Welcome to studio news. திருக்கம் யாரை பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இங்கே கொங்கு மண்டல மாஜிக்கலே பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்ற மாதிரி. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து எப்படியா கொங்கு மண்டலத்தை உடைக்கணும், எடப்பாடி பழனிசாமி தன்னோட கோட்டையாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் செல்வாக்கு கிடையாது. வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போடுறவங்க செல்வாக்குனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வலுவாக பார்த்தீங்கன்னா கால் ஊண்டிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2021ல ஒரே ஒரு எம்எல்ஏ தான் திமுக ஜெயிச்சாங்க. ஸோ இந்த வாட்டி அப்படி நடக்கக்கூடாது. ஆனால் அது சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சில் எலெக்ஷனு, அதே மாதிரி எம்பி எலெக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி திமுக. ஸோ சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டணும்னு சொல்கிறக்காண்டியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து முழு வீச்சாக நடந்துட்டு இருக்கு. அங்கே ஒரே ஒரு நபர் பார்த்தீங்கன்னா திமுக சேர்ந்த ஜெயச்சந்திர ராஜேந்திரன் சொல்கிற எம்எல்ஏ, அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒருவேளை செந்தில் பாலாஜி வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கே டஃப் கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா திணறுவான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.